நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாரும் நினச்சிப்பேன் இந்த இடத்துல என்ன யோகாம்பாள் சுந்தர் வந்து உட்காந்துட்டுருக்கான்னு. சியாமளாவுக்கு வந்து இன்னைக்கு வேறு ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட் வேலை வந்ததுனால இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு என்ன சொல்லியிருந்தா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த பாட்டை பற்றின இன்ட்ரோ கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி நரசிம்ம ஜெயந்தியை பேஸ் பண்ணி அம்மா எழுதியிருக்கிற இந்த பாட்டு உங்களுக்கெல்லாம் வருது. இது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான பாட்டு. ரொம்ப நீங்களே பார்த்துருக்கலாம், இந்த kamakshi பிரவாகத்தில் வர்றது எல்லாமே அம்மா எழுதியிருக்கிற பாட்டு தான். அதுவும் ஒரு சில பாட்டு வந்து ஒரு சில தருணங்களில் அம்மாவோட ஒரு ஸ்பார்க்கில் வர பாட்டு. இந்த பாட்டு எப்படி எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, ஒரு தடவை ரொம்ப டல்லாக உட்காந்துட்டு இருக்கிறதே என்னோட புள்ள போய் என்ன ஆச்சா மாமா ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி, என்னவோ ரொம்ப டிஸ்இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, டல்லாக இருக்குடா அப்படின்னதும், நீ இந்த சமயத்தில் ஏதாவது பாட்டு எழுதேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி பக்கத்துல இருந்து எழுதின பாட்டு அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னா. ஸோ அம்மாவுக்கு எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சடனாக ஏதான ஸ்பார்க் வரும், அதை பேஸ் பண்ணி எழுதுவா. இந்த பாட்டில் முன்னாடி வந்து ஒரு அனாதியானவன் சொல்லிட்டு ஒரு விருத்தம் வருது, ஒரு 4 லைன். அந்த விருத்தத்தை வந்து எழுதினது அம்மாவோட ஃப்ரெண்டு இந்து பாலாஜி எழுதியிருக்கா. இந்த பாட்டை இன்னைக்கு நமக்கு ஃபுல்லாக பாடி கொடுத்துருக்கா யாருன்னு சொல்லி கேட்டேன்னா, காயத்ரி மகேஷ் அப்படிங்கிறவா நமக்கு இன்னைக்கு இந்த பாட்டை பாடி கொடுத்துருக்கா. அவள் வந்து ஒரு பெரிய விதுஷி. இந்த kamakshi பிரவாகத்தில் நிறைய பேர் பாடின்னு இருக்கா. அதில் இவாளும் ஒரு சிறந்த விதுஷி. இவா வந்து சின்ன வயசுலேருந்தே பாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இவாளுக்கு. இவா அம்மா சுசீலா ராமசுப்ரமணியன் கிட்டேருந்து இவா சின்ன வயசுலேருந்தே பாட்டு கற்றுட்டுருக்கா. அதுக்கப்புறம் லேட்டரான் ஸ்டேஜில் மியூசிக் அகாடமியில் சங்கீத கலாநிதி ஸ்ரீ பி ராஜமையர் கிட்டக்க இவா பாட்டு கற்றுட்டுருக்கா. நிறைய மேடை கச்சேரிகள்லாம் பண்ணியிருக்கா. நிறைய இடத்துல வந்து கலந்துட்டு நிறைய குழந்தைகளை ரெடி பண்ணவும் பண்ணியிருக்கா. அவளுக்கு சிஷ்யாலாக ரெடி பண்ணியிருக்கா. ஸோ அந்த விதத்தில் இதை தவிர அவளுக்கு நாம சங்கீர்த்தனம் மேலேயும் பெரிய ஈடுபாடு இருந்திருக்கு. ஆலங்குடி ராதா கல்யாணத்துலலாம் கூட போய் பாடியிருக்கா. ஸோ இந்த பாட்டு வந்து ஆப்டாக அவள் பாடி கொடுத்தது தான் பெரிய விஷயம். பிரகலாதனுக்கு வந்து நாராயணன் வந்து எந்த இடத்துல அந்த குழந்தை இங்கே இருக்கா சுவாமி அப்படின்னு சொல்லி கையை நீட்ட போகிறான் அப்படின்றது தெரியாமல் எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருந்தாராம். இந்த ஏதான ஒரு தூணை காமிச்சு இல்லை ஏதான ஒரு இதை காமிச்சு இங்கே இருப்பாரா அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிட்டுனா அதுக்குள்ளே நம்ம இருக்கணும். அந்த குழந்தை எங்கே காமிக்க போகிறதுன்னே தெரியாத எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருந்து அந்த குழந்தை காமிச்ச இடத்துல அந்த பகவான் இருந்து அந்த குட்டி குழந்தைக்கோசரம் ஒரு 8 வயசு பாலகனுக்கோசரம் அவ்வளோ ஒரு கருணா கடாட்சமாக அவர் கூட இருந்து அதை இந்த நரசிம்ம அவதாரமே பாக்கியெல்லாம் ஒரு ஒரு காரண காரியத்துக்கோசரம் ஏற்பட்ட ஒரு இது, அந்தந்த நாளுக்கு அதுக்குன்னு ஒரு இதெல்லாம் உண்டு. இந்த நரசிம்ம அவதாரம் மட்டும் ஸ்பார்க்கில் அப்படியே ஏற்பட்டது. இதை நம்ம எல்லாரும் நிச்சயமாக நம்ம சுவாமியை கொண்டாட வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா தீனதயாளோன்னு அவரை சும்மா சொல்லலை, நம்ம எல்லாருக்கும் தீனனா இருந்து அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டம் போர் அது இதுன்னு இந்த இதெல்லாத்தையும் அவர் வந்து நரசிம்மராக இருந்து எல்லாத்தையும் நீக்கி நம்ம எல்லாரையும் சுபமாக வாழ வைக்கணும்னு அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த பாட்டை தொடர்ந்து கேட்போம். நன்றி, வணக்கம்.
அநாதியானவன் நரசிம்ஹன் பராக்கிரம வீரன் நரசிம்மன் அஞ்சேல் என அடிபணியும் அஞ்சேல் என அடிபணியும் அன்பர்கள் அன்பர்கள் அல்லல்கள் தீர்க்கும் நரசிம்ஹன் பிரக்லாத வரதல் நரசிம்ஹன் பிரஹ்லாத வரதல் நரசிம்மன் பிரஹ்லாத வரதல் நரசிம்மன் பரிவுடன் தூண் பிளந்து வந்தான் பரிவுடன் தூண் பிளந்து வந்தான் நரசிம்ஹமூர்த்தி எனப் பெயரும் பெற்றான். அவனே நலன்கள் நல்கும் லக்ஷ்மி நரசிம்மன் அவனே நலன்கள் நல்கும் அவனே நலன்கள் நல்கும் லக்ஷ்மி நரசிம்மன் அவனே நலன்கள் நல்கும் லக்ஷ்மி நரசிம்ஹன் அவனே நலன்கள் நல்கும் லக்ஷ்மி நரசிம்மன் லக்ஷ்மி நரசிம்மன் லக்ஷ்மி நரசிம்மன் அவனே நலன்கள் நல்கும் லக்ஷ்மி நரசிம்மன்.
அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து, அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து, அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் என்றும் கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும். ஹரியே அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் என்றும் கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும். ஹரியே தவறாமலும் தவறாமலும் சற்றே தடுமாறாமலும் தவறாமலும் சற்றே தடுமாறாமலும் நில்தயெனும் தோணியை பற்றி கரையேறவும் தவறாமலும் சற்றே தடுமாறாமலும் நில்தயெனும் தோணியை பற்றி கரை ஏறவும் அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் என்றும் கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் ஹரியே. ஆனைக்கிறங்கியே அபயம் அளித்தாய் அரியா பாலனுக்கு வரம் பல கொடுத்தாய். ஆனைக்கிறங்கியே அபயம் அளித்தாய் அரியா பாலனுக்கு வரம் பல கொடுத்தாய். அன்னை திரௌபதியை அன்னை திரௌபதியை தக்க தருணத்தில் காத்தாய். அன்னை திரௌபதியை தக்க தருணத்தில் காத்தாய். அனைத்தும் நீ என்றேன் அடைக்கலும் தருவாய். அன்னை திரௌபதியை தக்க தருணத்தில் காத்தாய். அனைத்தும் நீ என்றேன் அடைக்கலம் தருவாய். நாமம் சொல்லி சொல்லி பழகிடும் வகையும் ஜபதப உபவாசம் செய்திடும் முறையும் நாமம் சொல்லி சொல்லி பழகிடும் வகையும் ஜபதப உபவாசம் செய்திடும் முறையும் ஹரிஸ்மரணம் சிந்தையில் பொறுத்திடும் வரமும் அளித்தே காப்பாய் ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா. அறியாது நான் செய்யும் அபராதங்கள் பொறுத்து கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் என்றும் கனிவுடன் துணைஇருத்தல் வேண்டும் ஹரியே.
ஹரியே ஹரியே. ஹரி நாராயண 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 நாராயண.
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 நாராயண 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 நாராயண.
நாராயண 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 நாராயண.
ஹரி நாராயண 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 நாராயண.
ஹரி நாராயண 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 நாராயண.
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண
ஹரி நாராயண
லக்ஷ்மி நாராயண. லக்ஷ்மி நாராயண. லக்ஷ்மி நாராயண. நாராயண. லக்ஷ்மி நாராயண.